Welcome to VM Academy. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஏழாம் வகுப்பு வரலாறு. இதில் மொத்த வினாக்கள் வந்து 1369 வினாக்கள் இருக்குது. முதல் பருவத்தில் 458 வினாக்கள், இரண்டாம் பருவத்தில் 513 வினாக்கள், மூன்றாம் பருவத்தில் 398 வினாக்கள் எடுத்திருக்கோம். முதல் பருவம் பாடம் 1 இந்திய வரலாற்று ஆதாரங்கள் என்ற பாடத்தில் 65 வினாக்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வரலாற்றை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? 2. தொடக்க இடைக்கால இந்திய வரலாற்றின் காலகட்டம் கிபி 700 டு கிபி 1200. பின் இடைக்கால இந்திய வரலாற்றின் காலகட்டம் கிபி 1200 டு கிபி 1700. அவுரங்கசீப்பின் அவைக்கள புலவர் யார்? காஃபி கான். நெக்ஸ்ட் கொஸ்டின், விசுவாசம் உள்ளவராக இருத்தல், லாப நோக்க இன்மை, ஆபத்துக்கு அஞ்சாமை, ஒருதலை பட்சமாக இல்லாதிருத்தல், விருப்பு வெறுப்பின்றி இருத்தல், நண்பருக்கும் அந்நியருக்கும் வேற்றுமை பாராமை, நேர்மையுடன் எழுதுதல் ஆகியவை வரலாற்று ஆசிரியரின் கடமைகள் என்று கூறியது யார்? காஃபி கான். நெக்ஸ்ட், சான்றுகளை இரண்டு வகையாக பிரிக்கலாம். அவை யாவை? முதல்நிலை சான்றுகள் பொறிப்புகள், கல்வெட்டுகள், செப்பு பட்டயங்கள், நினைவு சின்னங்கள், நாணயங்கள். இரண்டாம் நிலை சான்றுகள் இலக்கியங்கள், கால வரிசையிலான பயண குறிப்புகள், வாழ்க்கை வரலாற்று நூல்கள், சுயசரிதைகள். பாறைகள், கற்கள், கோயிற் சுவர்கள், உலோகங்கள் ஆகியவற்றின் கடினமான மேற்பரப்பின் மேல் பொறிக்கப்படும் எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பொறிப்புகள். கொடைகள் வழங்கப்பட்டதை குறிக்கும் எவை சட்டபூர்வமான ஆவணங்களாக ஐயப்பாடுகளுக்கு இடமில்லாத மதிப்பினை கொண்டுள்ளன? செப்பு பட்டயங்கள். எந்த நூற்றாண்டு முதலாக இஸ்லாமிய பாரசீகத்தின் நடைமுறைகளின் காரணமாகவும் செப்பு பட்டயங்களின் விலை அதிகமாக இருந்ததன் விளைவாகவும் அவற்றுக்கு மாற்றாக குறைந்த செலவிலான பனையோலைகளும் காகிதமும் பண்பாட்டுக்கு வந்தன? 13ஆம் நூற்றாண்டு. யாருடைய காலத்தில் வெளியிடப்பட்ட பல செப்பு பட்டயங்களில் குருமார்கள் மற்றும் துறவிகளுக்கு வழங்கப்பட்ட கொடைகள் பற்றி பதிவு செய்யப்பட்டுள்ளன? பிற்கால சோழர்கள் காலம், 10 முதல் 13ஆம் நூற்றாண்டு வரை. கொடை வழங்கியவர், கொடை பெற்றவர் பற்றி விரிவான தகவல் எதில் இடம்பெற்றுள்ளன? செப்பு பட்டயங்கள். முதலாம் ராஜேந்திரன் திருவாலங்காடு செப்பேடு, சுந்தர சோழன் அன்பில் செப்பேடு. எந்த ஊரில் உள்ள கல்வெட்டுக்கள் கிராமங்கள் எவ்வாறு நிர்வகிக்கப்பட்டன என்பது குறித்த விவரங்களை தெரிவிக்கின்றன? காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட், உத்திரமேரூர். சோழ அரசர்களால் வழங்கப்பட்ட பல்வகைப்பட்ட நிலக்கொடைகள்: வேளாண் வகை, பிராமணர் அல்லாத உடைமையாளருக்கு சொந்தமான நிலங்கள், பிரம்மதேயம், பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள், சாலபோகம், கல்வி நிலையங்களை பராமரிப்பதற்காக வழங்கப்பட்ட நிலங்கள், தேவதானம், கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள், பள்ளிச்சந்தம், சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக அளிக்கப்பட்ட நிலங்கள்.
நெக்ஸ்ட் ஹெட்டிங் நினைவு சின்னங்கள். நினைவு சின்னங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? கோவில்கள், அரண்மனைகள், மசூதிகள், கல்லறைகள், கோட்டைகள், கோபுரங்கள், ஸ்தூபிகள். டெல்லி சுல்தான்களின் புதுவகையான கட்டிடக்கலையின் முக்கிய கூறுகள் யாவை? வளைவுகள், குவிமாடங்கள், ஒடுங்கிய வடிவ கோபுரங்கள். இடைக்காலத்தைச் சேர்ந்த கோவில்கள் யாவை? மத்திய பிரதேசம் கஜுராஹோ, ராஜஸ்தான் தில்வாரா அபுகுன்று, ஒடிசா கொனார்க். பிற்கால சோழர்கள் தமிழ்நாட்டில் எழுப்பிய கோவில்கள் யாவை? தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவில், தாராசுரம் கங்கை கொண்ட சோழபுரம். ஹம்பியில் உள்ள வித்தாலா, விருபாக்ஷா கோவில்கள் எந்த அரசர்களின் பங்களிப்பை குறிக்கிறது? விஜயநகர அரசர்கள், 15ஆம் நூற்றாண்டு. இடைக்காலத்தைச் சேர்ந்த முக்கிய மசூதிகள் யாவை? டெல்லி, ஹைதராபாத், டெல்லியில் உள்ள டெல்லி, ஹைதராபாத், குவ்வத் உல் மசூதி, சார்மினார் மசூதி, மோத்கி மசூதி. ஜமா மசூதி, பதேபூர் சிக்ரி தர்கா. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கோட்டைகள் யாவை? ஆக்ரா கோட்டை, தௌலதாபாத், அவுரங்காபாத், சித்தூர் 1303, ஃபிரோசா கொத்தளம் டெல்லி, குவாலியர் கோட்டை, டெல்லி கோட்டை. ராஜபுத்திரர்களின் மேன்மைக்கான அடையாளங்களாக கருதப்படும் அரண்மனைகள் யாவை? ஜெய்ப்பூர், ஜெய்சால்மர், ஜோத்பூர். இடைக்கால இந்திய வரலாற்றுக்கான சான்று கருவூலங்கள் யாவை? வட இந்தியாவில் உள்ள பாழடைந்த நகரங்கள் பெரோசாபாத், துக்லாபாத், தென்னிந்தியாவில் உள்ள ஹம்பி. நெக்ஸ்ட் டாபிக் நாணயங்கள். நாணயங்களில் உள்ள உலோகங்களின் கலவை பேரரசின் எது குறித்த செய்திகளை வழங்குகின்றன? பொருளாதார நிலை. யார் வெளியிட்ட தங்க நாணயத்தில் பெண் தெய்வமான லட்சுமியின் வடிவம் காணப்படுகிறது? முகமது கோரி. கோரியின் பெயரும் பொறிக்கப்பட்டுள்ளது. டெல்லி சுல்தான்களின் காலகட்டத்தை அறிந்து கொள்ள டேஸ் எனும் செப்பு நாணயங்கள் பயன்படுகின்றன. ஜிட்டல். பொறுத்துக. இல்துமிஷ் டங்கா, டங்காங்கிறது வெள்ளி நாணயம். அலாவுதீன் கில்ஜி தங்க நாணயம். முகமது பின் துக்ளக் செப்பு நாணயம். 48 ஜிட்டல்கள் என்பது ஒரு வெள்ளி டங்கா. ஒரு ஜிட்டல் 3.6 வெள்ளி குன்றின் மணிகள். சமய இலக்கியங்கள். யாருடைய காலம் பக்தி இலக்கியங்களின் காலம் என்று அழைக்கப்படுகிறது? சோழர்களின் காலம். சோழர் கால பக்தி இலக்கியங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் யாவை? கம்பராமாயணம், சேக்கிழாரின் பெரிய புராணம், 4000 திவ்ய பிரபந்தம், 12 ஆழ்வார்களால் இயற்றப்பட்ட நாதமுனியால் தொகுக்கப்பட்டது. தேவாரம் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரால் இயற்றப்பட்டு நம்பியாண்டார் நம்பியால் தொகுக்கப்பட்டது. தென்னிந்திய பக்தி இலக்கிய மரபின் தொடர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு ஜெயதேவரின் கீத கோவிந்தம், 12ஆம் நூற்றாண்டு. 15ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இறைநிலை உணர்வு பெற்று கவிஞரான யார் பக்தி இயக்கத்தால் கவரப்பெற்றவர்? கபீர்தாஸ்.
எந்த இலக்கியங்களின் மூலம் விஜயநகர பேரரசுடன் தொடர்புடைய நினைவுகளையும் தனி நபர்களையும் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது? கங்காதேவி மதுரா விஜயம், கிருஷ்ணதேவராயரின் அமுக்த மால்யதா. ராஜபுக்த அரசர்களின் மன துணிச்சலை படம் பிடித்து காட்டுவது எது? சந்த் பார்தையின் பிருத்திவிராஜ் ரசோ. இஸ்லாமுக்கு முந்தைய காலம் குறித்து உள்ள ஒரே சான்று எது? கல்ஹணரின் ராஜதரங்கினி. இந்த ராஜதரங்கினி 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. நூல்கள், வாழ்க்கை வரலாறுகள், சுயசரிதைகள். தபகத் இ நஸ்ரி நூலின் குறிப்பு. எழுதியவர் மின்ஹஜ் உஸ் சிராஜ். ஆதரித்தவர் அடிமை வம்சத்தைச் சேர்ந்த சுல்தான் நஸ்ருதீன் மஹமூத். நூலின் சுருக்க உரை. முகமது கோரியின் படையெடுப்பு தொடங்கி கிபி 1200 வரையிலான செய்திகள் பற்றி கூறுகிறது. தன்னை ஆதரித்த சுல்தானின் பெயரையே இச்சுருக்க உரைக்கு மின்ஹஜ் உஸ் சிராஜ் சூட்டினார். நெக்ஸ்ட் ஹெட்டிங் தாஜ் உல் மா அசீர் நூல். எழுதியவர் ஹசன் நிசாமி. 13ஆம் நூற்றாண்டில் சுல்தான் இல்துமிஷின் இறுதி காலத்தில் கஜினியிலிருந்து புலம்பெயர்ந்து வந்திருந்தார். குத்புதீன் ஐபக் பற்றிய பல செய்திகளை இந்த நூல் முன்வைக்கிறது. டெல்லி சுல்தானியத்தின் வரலாற்றை கூறும் அரசின் இசைவு பெற்ற முதல் நூலாகும். தாரிகி பெரோசாகி எழுதியவர் ஜியாவுத் பரணி. இவர் முகமது பின் துக்ளக்கின் அரசவை வரலாற்று ஆசிரியர். கியாசுதீன் பால்பன் முதல் ஃபிரோசா துக்ளக்கின் தொடக்ககால ஆட்சி வரை விளக்குகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தாரிகி பெரிஸ்டா நூல். எழுதியவர் பெரிஸ்டா. காலம் 16ஆம் நூற்றாண்டு. இந்தியாவில் முகலாயர் ஆட்சியின் எழுச்சி குறித்து விவரிக்கிறது. நெக்ஸ்ட், தலைமுறைகள் அல்லது நூற்றாண்டுகள் என்று பொருள் தரும் சொல் எது? தபகத் அராபிய சொல். தஜுக் என்பது பாரசீக சொல். இதன் பொருள் சுயசரிதை என்று பொருள். தாரிக் அல்லது தாகுயிக் அப்படிங்கிறது அராபிய சொல். இதோட மீனிங் வரலாறு என்று பொருள். 16ஆம் நூற்றாண்டில் பாபர், அக்பர் போன்ற பேரரசர்களை பற்றி முழுமையான விவரங்களை எடுத்துரைக்கும் நூல்கள் யாவை? பாபர் பாபர்நாமா, அபுல் பாசல் அக்பரி நாமா. ஜஹாங்கீர் துசிக்கி ஜஹாங்கிரி. ஜஹாங்கீரின் வாழ்க்கை நினைவுகள். காலம் 17ஆம் நூற்றாண்டு. நிஜாமுதீன் தபகத் இ அக்பரி. தாரிகி பதானியின் வரலாறு. இது 1595இல் வெளியிடப்பட்டது. இதுல 3 தொகுதிகள் உள்ளது. இதுல அக்பரின் ஆட்சி, நிர்வாகம், மத கொள்கை பற்றி விவரிக்கின்றது. நெக்ஸ்ட் ஹெட்டிங், பயணிகளும் பயண நூல்களும். மார்க்கோபோலோ ஒரு வெனிஸ் பயணி. இவர் 13ஆம் நூற்றாண்டு தமிழகத்தில் பாண்டிய அரசு வலிமை வாய்ந்த சக்தியாக மாறிக்கொண்டிருக்கும் போது வந்தார். இவர் வெனிஸ் நாட்டைச் சேர்ந்தவர். தமிழகத்தில் காயல், அதாவது தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள காயல் என்னும் ஊருக்கு இருமுறை வந்துள்ளார். 1368இல் ஒரு முறையும் 1388இல் ஒரு முறையும் வந்துள்ளார். காயல் என்பது அராபியர்களிடமிருந்து சீனாவில் இருந்து வந்த கப்பல்களால் நிரம்பியிருந்த துறைமுக பட்டினம் ஆகும். சீனாவில் இருந்து தாம் கப்பலில் வந்ததாய் மார்க்கோ போலோ கூறுகிறார். பாரசீகம் அரேபியாவில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டதாக குறிப்பிடுகிறார்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இபன் பதூதா. இவர் 14ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். அரேபியாவில் இருந்த மொரோக்கோ நாட்டு அறிஞர். மொரோக்கோவிலிருந்து புறப்பட்டு வட ஆப்பிரிக்காவின் குறுக்காக எகிப்தை அடைந்த பின்னர் மத்திய ஆசியா வழியாக வந்தடைந்தார். அவருடைய பயண நூல் ரிக்லா. அவருடைய கருத்தின்படி எகிப்தே செல்வம் கொழித்த நாடாகும். மேற்கிந்திய நாடுகளுடன் இந்தியாவின் வணிகம் முழுவதும் எகிப்தின் வழியாக நடைபெற்றது. இந்தியாவின் ஜாதி சதி பற்றியும் கூறியுள்ளார். டெல்லி ஒரு பரந்து விரிந்த நேர்த்தியான நகரம் என்று அவர் விவரிக்கிறார். இந்நாட்களில்தான் முகமது பின் துக்ளக் தலைநகரை டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாற்றினார். நிக்கோலோ டி கோண்டி. இவர் ஒரு இத்தாலிய பயணி. இவர் 1420இல் விஜயநகருக்கு வந்தார். அப்துல் ரசாக் 1443இல் மத்திய ஆசியாவின் ஹீரட் நகரில் இருந்து மத்திய ஆசியாவின் மாபெரும் அரசனான செங்கிஸ்கானின் அரசவை இருந்த இடம் அப்துல் ரசாக் விஜயநகருக்கு வருகை தந்தார். டொமிங்கோ பயஸ். இவர் ஒரு போர்ச்சுகீசிய பயணி. 1522இல் விஜயநகருக்கு வருகை தந்தார். புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். டேஸ் என்பதை பாறைகள், கற்கள், கோவில்கள், சுவர்கள், உலோகங்கள் ஆகியவற்றில் கடினமான மேற்பரப்பின் மீது செதுக்கப்படும் வாசகங்கள் ஆகும். குறிப்புகள்: கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் டேஸ் ஆகும். தேவதானம். டேஸ்களின் காலம் பக்தி இலக்கியங்களின் காலம் என அறியப்படுகிறது. சோழர்களின் காலம். பொறுத்துக. அபுல் பாசல், ஐனி அக்பரி, மின்ஹஜ் உஸ் சிராஜ், தபகத் இ நஸ்ரி, ஜஹாங்கீர், துசிகி ஜஹாங்கிரி, பெரிஸ்டா, தாரிகி பெரிஸ்டா. தாரிகி பெரிஸ்டா 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். முதல் டெல்லி சுல்தான் பற்றிய தகவல்களை கூறும் நூல் எது? தாஜ் உல் மா அசீர். அரேபியாவில் பிறந்து இந்தியாவிற்கு வந்த மொரோக்கோ நாட்டு அறிஞர் டேஸ் ஆவார். இபன் பதூதா. இபன் பதூதா 14ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். மார்க்கோ போலோ வெனிஸ் நாட்டைச் சேர்ந்தவர். அல்பெரினி கஜினியுடன் வந்தார். டொமிங்கோ பயஸ் போர்ச்சுகல் நாட்டைச் சேர்ந்தவர். டேஸ் கல்வெட்டு ஒரு பிரம்மதேய கிராமத்தின் நிர்வாகம் குறித்து விளக்குகிறது. உத்திரமேரூர். தங்க நாணயங்கள் மீது பெண் தெய்வமான லட்சுமியின் உருவத்தை பதித்து தன்னுடைய பெயரையும் பொறித்தவர் யார்? முகமது கோரி. ஒரு ஜிட்டல் என்பது 3.6 வெள்ளின் குன்றின் மணிகளை கொண்டிருந்தது. கிபி 1420இல் விஜயநகருக்கு வருகை புரிந்த இத்தாலிய பயணி டேஸ் ஆவார். நிக்கோலோ டி கோண்டி. பொறுத்துக. கஜுராஹோ மத்திய பிரதேசம், கொனார்க் ஒடிசா, தெல்வாரா ராஜஸ்தான், விருபாக்ஷா ஹம்பி. எவை சரி? பள்ளிச்சந்தம் என்பது சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்களாகும். நாணயங்களில் உள்ள உலோகங்களின் கலவை பேரரசின் பொருளாதார நிலை குறித்த தகவல்களை நமக்கு வழங்குகின்றன. தாமிரத்தின் விலை அதிகமாக இருந்ததால் அரசு ஆணைகளையும் நிகழ்வுகளையும் பதிவு செய்வதற்கு குறைந்த செலவிலான பனை ஓலைகளும் காகிதமும் பயன்படுத்தப்பட்டன. டொமிங்கோ பயஸ் எனும் போர்ச்சுகீசிய பயணி கிபி 1522இல் விஜயநகருக்கு வருகை புரிந்தார். அனைத்தும் சரி. முகமது கோரி தனது தங்க நாணயங்களில் பெண் தெய்வமான லட்சுமியின் உருவத்தை பதிப்பித்தார். காரணம், இத்துருக்கிய படையெடுப்பாளர் மத விஷயங்களில் தாராள மனப்பான்மை கொண்டவராய் இருந்தார். காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமே.
பொறுத்துக. மதுரா விஜயம் கங்காதேவி, அபுல் பாசல், ஐனி அக்பரி அக்பர்நாமா, அமுக்த மால்யதா கிருஷ்ணதேவராயர், அல்பருனி தாஹுயிக் இ ஹிந்த், 4000 திவ்ய பிரபந்தம் நாதமுனி தொகுத்தார், தஜுக் அப்படிங்கிறது சுயசரிதை, காஃபி கான் அவுரங்கசீப்பின் அரசவை அறிஞர், மின்ஹஜ் உஸ் சிராஜ், தபகத் இ நஸ்ரி, ஹசன் நிசாமி, தாஜ் உல்மா அசீர், குத்புதீன் ஐபக் காலம், ஜியாவுத் பரணி, தாரிகி பெரோசாஹி, பெரிஸ்டா, தாரிகி பெரோசாஹி. அல்பருனி கஜினி மாமூதின் ஒரு படையெடுப்பின் போது அவருடன் இந்தியாவிற்கு வந்தார். இங்கு 10 ஆண்டுகள் தங்கியிருந்தார். கஜினி மாமூதின் சோமநாதபுரம் படையெடுப்பு குறித்து துல்லியமான தகவல்களை கொடுத்துள்ளார். தாஹுயிக் இ ஹிந்த் என்ற தனது நூலில் இந்தியாவின் அறிவுமுறை, சமூக விதிகள், மதத்தை குறித்து விவாதித்துள்ளார். இதோட ஃபர்ஸ்ட் லெசன் ஓவர் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் லெசனில் பாடம் 2 வட இந்திய அரசுகளின் புதிய தோற்றத்தில் 100 வினாக்கள் இருக்குது. அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends.